அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Malli Malli சீரியலாக அடுத்தடுத்த என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகளாக நடக்க போகிறோம் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு மல்லியை பிடிக்குமா, இல்லை வெண்பாவை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமா, இல்லை நம்ம நளினி அம்மாவை பிடிக்குமா, இல்லை வில்லன் வெள்ளி கேரட்டில் இருக்கிற ரஞ்சிதா ராஜேஸ்வரியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லியை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் மல்லிக்கு அடிப்பட்ட விஷயமெல்லாம் ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. மல்லியோட ஃபீலிங்ஸை எனக்கும் என்னோடய ஃபீலிங்காக நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட மல்லி நளினி அம்மா கிட்ட பெரியம்மா உன் மடியில் படுத்துக்கிட்டா ரொம்பவும் வலிக்குதா அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப வலி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட விஜய் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த மாரியை அடிக்கிறதுக்காக போனாங்க. ஏன் பொண்டாட்டியோட பேக்கில் எதுக்காக வச்சு உன்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இன்ஸ்பெக்டர் நாங்கள் இவனை பார்த்துக்குறோம் விஜய், நீங்கள் எதுவும் விஜய் சார் நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படியுமே நம்மளோட ராஜேஸ்வரி திரும்பவும் மல்லி பக்கமாகவே கேஸை திருப்பி விட பார்த்தாங்க. கடைசியில் நம்மளோட விஜய் இல்லைக்கா நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டி விட்டுட்டு கடைசியில் வீடியோ ஆதாரத்தை காட்டுந்தான் வாயை மூடிக்கிட்டாங்க. எதுக்காக இவங்க வச்சாங்க, இவன் எனக்கு என்ன மோட்டிவேஷன், யார் தூண்டுதலில் வச்சாங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கண்டுபிடிச்சி சொல்ல சொல்லி இன்ஸ்பெக்டர்கிட்ட நம்மளோட விஜய் கேட்டுக்கிட்டாரு. கடைசியில் நம்மளோட விஜய் யாருக்கும் தெரியாமல் மல்லி தூங்கினதுக்கு பின்னாடி வந்து மல்லி கையை பிடிச்சிட்டு மன்னிப்பு கேட்டிருந்தாரு. நான் நீ தூங்கிட்டாலும் என்னோடய மன்னிப்பை ஏற்றுக்கோ மல்லி, உன்னோ உன்னோட கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல்னஸாக ஃபீல் பண்ணார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.